அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள்ளே வரும்போது யாரோ ஒருவர் மட்ட ரகமான பேரிச்சம்பழத்தை பள்ளியில் தொங்க விட்டிருந்தார் சதக்காவுடைய நியத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் இருந்த தடியை கொண்டு அந்த பேரிச்சம்பழத்தை அடித்தாங்க. அடித்ததுக்கு பிறகு சொன்னாங்க, இந்த மாதிரி மட்டமான பேரிச்சம்பழத்தை ஸதகா செய்கிறத விட நல்ல பேரிச்சம்பழங்களை தொங்க விட்டிருக்கலாமே, அதனால் அவருக்கு என்ன நஷ்டம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்திலையும் அவர் இதே போல மோசமான பேரித்தம்பளையே பெறுவார்னு சொல்லி சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் இங்கே கவனிக்கணும், ஸதகா செஞ்ச நன்மை அவருக்கு சொர்க்கத்தில் கிடைச்சிருது. ஆனால் எதை போன்ற பொருளை கொடுத்தாரோ அதே போன்று சொர்க்கத்திலையும் அடைவார்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க. ஆக நாங்கள் தர்மம் செய்தாலும் சரி, நல்ல பொருள்களையே, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பொருள்களை தர்மம் செய்வது, மோசமானவைகளை தர்மம் செய்கிறதில்லை. இது மாற்றார்களுடைய எண்ணங்கள். அப்படிப்பட்ட நல்ல நியத்துள்ளவர்களாகவும் நல்ல பொருள்களை தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.